அவனியாபுரம் ஜல்லிக்கட்டில் நம்ம தம்பி நவீன் இறந்து போயிட்டேன். அவன் உடலை வாங்குறதுக்காக வந்திருக்கோம். நம்ம இந்த கோரிக்கை தான் வச்சுருந்தோம். நிவாரணம் வேணும், அரசு வேலை வேணும், அந்த கோரிக்கை வச்சுருந்தோம். வச்சு வச்சு நேற்று போராட்டம் பண்ணோம், அறவழியில் போராட்டம் பண்ணோம் நல்லபடியாக. அதனால இப்போ வந்து நிவாரணம் குடும்பத்துக்கு ஒரு ஆளுக்கு மாநகராட்சியில் வேலை தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால நாங்கள் இப்போ உடலை வாங்க வந்திருக்கோம். நவீன் தம்பி உடலை வாங்க வந்திருக்கோம். இந்த ஜல்லிக்கட்டை பற்றி நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். இனி வரும் காலங்களில் ஜல்லிக்கட்டில் வந்து மாடுபிடி வீடு எல்லாத்துக்கும் காப்பீட்டு போட்டு கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். காப்பீடுங்கிறது வந்து கண்டிப்பான முறையில் செய்யணும் அரசு கவர்மெண்ட்டு. இந்த சாராயம் கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவங்களுக்கு தான் பத்து லட்சம் கொடுக்குறாங்க. அதுதான் இதுக்கு நான் மாடுபிடி வீரமாக ஜல்லிக்கட்டில் இறங்கி மாட்டில் நெஞ்சில் குத்து வாங்கி சாகுறோம், எங்களுக்கு தான் வெறும் மூணு லட்சம். குடிச்சிட்டு சாகுறவங்களுக்கு பத்து லட்சம், வீரமாக ஜல்லிக்கட்டில் அதுவும் கவர்மெண்ட் நடத்துகிற ஜல்லிக்கட்டு அதில் சாகுறவங்களுக்கு வெறும் மூணு லட்சம் தான் கொடுக்குறாங்க. அது கொஞ்சம் அதிகமாக கொடுத்தா கொஞ்சம் குடும்பத்துக்கு நல்லா. ஏன்னா வந்து ஜல்லிக்கட்டில் மாடு பிடிக்கிற எல்லாருமே வறுமையின் கோட்டு கீழே உள்ளவங்க.
அரசு வேலை.
ஆமாம், அரசு வேலை. அதை அப்போ இருந்து நாங்கள் பத்து வருஷமாக கேட்டுட்டு தான் இருக்கோம். எல்லாமே பேட்டி எடுக்கிறப்ப தான் சொல்லிட்டு தான் கவர்மெண்ட் வேலை கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கோம். இது கொஞ்சம் அரசு வந்து முன் வந்து இது என்னன்னு பார்த்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இந்த மூணு ஊர் நடக்கக்கூடிய இந்த உலக புகழ்மிக்க ஜல்லிக்கட்டு வந்து அரசு வந்து சிறப்பா வந்து அனைத்து விதமான பாதுகாப்பு ஏற்பாடு எல்லாத்தையும் சிறப்பா பண்றாங்க. அதுல வந்து இந்த வீரர்களுக்கு இந்த அந்த காளை உரிமையாளருக்கு வேற என்னென்னலாம் பண்ணணும் நீங்க கோரிக்கை வைக்கிறீங்க?
அதாவது வீரர்களுக்கு வந்து உரிய பாதுகாப்பு வழங்குறது, அதாவது மிலிட்ரி மேல நடைமுறைப்படுத்துற மாதிரி வந்து இந்த அரசாங்கம் வந்து ஃபிட்னஸ்ல இருந்து உடல் தகுதி அனைத்தையுமே பூராமே செக்அப் பண்ணி உள்ள அனுப்புறாங்க. ஆனா வீரர்களுக்கு இந்த மாடுபிடி களத்துல வாடிவாசல் இருக்கப்ப மாடு குத்ததான் செய்யும். அந்த மாடு குத்துறதுக்கு உண்டான மருத்துவ வசதிகள் எதுவுமே செஞ்சு தரல. இன்னைக்கு அதிநவீனமான சரி கண்ட பாத்தீங்கன்னா ஒரு கண்டனர்லேயே வந்து எல்லா வசதியுமே அங்கேயே வந்து ட்ரீட்மெண்ட் பண்ற மாதிரிலாம் பண்ணலாம். இவங்க ஒரு கண்துடைப்பா என்ன சொல்றாங்க, முதல் உதவி ஆம்புலன்ஸ் மட்டும் நிப்பாட்டிட்டு ரொம்ப அதிகமா காயப்படுறவங்க என்ன செய்யறாங்கன்னா பெரிய ஆஸ்பத்திரி கொண்டு வந்து அவங்களுக்கு வந்து இது இல்லாம போயிடுது. அவங்க உயிரிழக்கக்கூடிய சூழலுக்கு அவங்களுக்கு மருத்துவ வசதி வந்து அதிகமா வந்து ரொம்ப கட்டுப்பாடா வைக்கணும். அது போல இந்த மாடுபிடி வீரர்கள் இந்த மாதிரி அரசு நடத்துறப்ப வந்து இதை பலமுறை இந்த இந்த ஜல்லிக்கட்டை வந்து அரசு நடத்தி இருக்கு. இந்த இந்த நிகழ்வுகள்லாம் வரும், இப்படி ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டா என்ன செய்யலாம்னு சொல்லி சொல்லணும். நாங்க நேத்தெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சாலை மறியல் போராட்டம் பண்ணி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா காத்திருப்பு போராட்டம் பண்ணி எங்களோட கோரிக்கையை சொல்லி இந்த அரசினை தெரியப்படுத்துறது. அதுக்கப்புறம் மூணு லட்சம் ரூபா வந்து இந்த அரசு அறிவிக்கிறாங்க. தம்பி சொன்ன மாதிரி கள்ளச்சாராய சாவுக்கு உடனே குடிச்சு செத்தா பத்து லட்சம் இந்த அரசு அறிவிக்கிறது. ஒரு இந்த தமிழர்களின் பாரம்பரியமான விளையாட்டு விளையாட்டை வந்து பாதுகாக்க வாடி வாசல் தன் உயிரை வந்து ஒரு மணி நேரம் பன்னெண்டு மணிக்கு போனாங்கன்னா ஒரு மணிக்கு அவனோட உயிர் இருக்குமா என்னன்னு தெரியாது. உயிர் சமமான துச்சமா மதிச்சு இந்த தமிழரின் பாரம்பரியமான விளையாட்டை பாதுகாக்காருன்னு மாடு பிடிக்க போறாரு. அவங்களுக்கு இந்த அரசு வந்து முன்னக்கூட்டி ஏதாச்சும் ஒரு நடவடிக்கை எடுக்கணும். இந்த மாதிரி உயிரிழந்தவங்களுக்கு ஒரு பத்து லட்சம் ரூபாய்க்கு இன்சூரன்ஸ் வழங்கணும். இது மட்டும் இல்ல, இந்த நவீன இழப்பு இதோட கடைசியா இருக்கணும். இனி வரும் காலங்கள்ல மாடுபிடி வீரர்களுக்கு முறையா வந்து பத்து லட்சம் இன்சூரன்ஸ் கண்டிப்பா வந்து வழங்கணும். அது ஒன் டே இன்சூரன்ஸ் கூட அன்னைக்குள்ள ஒன் டே அவனியாபுரம்னா அவனியாபுரம் ஒன் டே இன்சூரன்ஸ், பாலமேடுக்குள்ளே அந்த ஒன் டே இன்சூரன்ஸ் கூட இவங்களுக்கு எப்படி டோக்கன் கொடுக்குறாங்க, டோக்கன் கொடுக்குறப்பயே அந்த இன்சூரன்ஸை வழங்கி இவங்களை வாடி வாசலுக்கு அனுப்பணும்னு இந்த அரசுக்கு வந்து தாழ்மையான கருத்தா வைக்கிறேன். அது போக உயிரிழந்த வீரர்களுக்கு அவங்க குடும்ப சூழல் கருதி அவங்களோட மனைவி அல்லது அவங்களோட குடும்பங்கள் தவிக்காத வகையில ஏதாவது வந்து அரசு சார் வேலைகளை அவங்களுக்கு பணி கொடுக்கணும்னு இது எங்களை கோரிக்கையா பல வருஷமா நாங்க சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஆனா இதை வந்து அப்பப்ப இந்த உயிரிழப்பு ஏற்படும் போது உடனே கூப்பிடுறாங்க, பேசுறாங்க, காம்ப்ரமைஸ் பண்றாங்க, சமாதானப்படுத்துறாங்க. இதை வந்து ஆஹ் கவனக்குறைவு இல்லாம செய்யறாங்க. இது இந்த வீரர்களுக்கு ரொம்ப முக்கியமானது. இவங்க வாழ்வாதாரத்தை இழந்து இவங்க குடும்பம் தவிக்குது. ரெண்டாவது, இவங்க வந்து இந்த தமிழரின் பாரம்பரியம் தான் வந்து இந்த ஜல்லிக்கட்டுக்கு வந்து இவங்க வந்து இவங்க உயிரை பணைய வச்சு மாடு பிடிக்கிறாங்க. வெறும் பார்வையாளரா இருக்காங்க, எல்லாமே இது பண்றாங்க. ஆனா அவங்களுக்கு பிரைஸுகள் பாத்தீங்கன்னா வந்து நிறைய பேர் வழங்குறாங்க. இந்த வீர உயிர்களுக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. இவங்க இறந்ததுக்கு அப்புறம் மாடு பிடிச்சா பிரைஸ் தரோன்றீங்க, நாளைக்கு குடும்பம் இறந்துச்சுன்னா எத்தனையோ இன்னைக்கு வந்து ஒரு கம்பெனிகள்லாம் பிரைஸ் வழங்குதுல, அந்த நிர்வாகம் கிராம நிர்வாகம் வாங்குது. அது மாதிரி இந்த மாதிரி உயிரிழந்தவங்களுக்குன்னு ஒரு தனி தொகையை ஒதுக்கி இந்த உயிர் இழப்பு ஏற்பட்டால் இந்த தொகையை கொடுக்கப்படும் நான் முன்னக்கூடியே இந்த ஜல்லிக்கட்டு அறிவிக்கணும்னு தாழ்மையுடன் கருத்தா தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்னொன்று நம்மளுக்கு.
அதே மாதிரி நேற்று இந்த நிவாரணம் அரசு பணி இதெல்லாம் வழங்கணும்னு சொல்லி கோரிக்கையில வச்சு முன் வச்சு நீங்க போராட்டத்தில் ஈடுபட்டீங்க. இப்ப நேற்று வந்து ஒரு மூணு லட்சம் தரேன்னு சொல்லி தமிழக முதல்வர் அறிவிச்சிருக்காங்க. இப்ப நீங்க இப்ப என்ன பண்ண போறீங்க? அறிவிச்சதுனால அதை ஏத்துக்கிட்டு பாடி வாங்க போறீங்க?
அதாவது வந்து இதுக்கு முன்னாடி எத்தனை உயிரிழப்பு இந்த ஜல்லிக்கட்டு வீரர்கள் இறந்திருக்காங்க. ஆனா இது நாள் வரையும் தமிழக அரசு அறிவிச்சதா சரித்திரமே இல்லை. இதான் முதல் முறையா நாங்க காத்திருப்பு போராட்டம் ஆஹ் பண்ணி அழுத்தம் கொடுத்ததுனால அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுல மாடுபிடி வீரர்கள் யாரும் போகாதீங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்ததுனாலதான் இந்த முதல் முறையா அந்த அரசு வந்து மூணு லட்ச ரூபா வழங்கியிருக்கு. இந்த மூணு லட்ச ரூபாய் நிதியை பத்தாது, இதை பத்து லட்சமா உயர்த்த வேண்டும், நிரந்தரமான நிதி. அந்த ஜல்லிக்கட்டு வீரர்கள் யாரு வாடி வாசல்ல இறந்தாலும் பத்து லட்சம் சொல்லிட்டு ஒரு நிர்ணயமா வந்து வைக்கணும். அப்பதான் அவங்களுக்கு ஒரு தன் தன்னம்பிக்கை வரும். தன்னம்பிக்கை வந்து நாங்க வந்து வா வாடி வாசல் போய் காளையை பிடிக்கிற கொண்டான இது இருக்கும். அது போக வருங்காலங்கள்ல அவங்களுக்கு வந்து காப்பீடு வரும் வீரர்களுக்கு காப்பீடு வழங்கணும்னு சொல்லி சொல்றேன். ரெண்டாவது, அதை ஒரு அந்த அரசு என்ன செய்யணும்னா ஒரு ஜீவோவா அறிக்கையா வந்து வெளியிடணும்னு சொல்லிட்டு இதன் வாயிலாக நான் தெரியப்படுத்துகிறேன். இந்த கோரிக்கையை ஏற்று நாங்க வந்து இன்னைக்கு வந்து அவர் நவீன் மாவீரன் நவீன் இன்னைக்கு நல்லடக்கம் செய்யறோமா ஏற்பாடு இருக்கோம். இது நவீனோட முதல் கட்ட துவக்கம். இனி வருங்காலங்கள்ல வந்து நாங்க இந்த இதுக்காண்டி பல போராட்டங்களை, பல காத்திருப்பு போராட்டங்களை, பல ஜல்லிக்கட்டு மாடுகளை வச்சு போராட்டங்களை வந்து நாங்க செய்ய வந்து முன் வருவோம்னு இது மூலமா தெரிவிச்சுக்கிறேன்.